நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசிக்கான இன்றைய ராசி பலன். கும்பராசிக்காரங்களே, கவலையே படாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அது மட்டும்தான். என்னைக்கும் சரி, இன்றைய நாள் ஒரு புது நாள், சரிங்களா? கடவுள் வந்து இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு கிஃப்ட்டுன்னு கிஃப்டாக கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. இன்னைக்கு எது நடந்தாலும் சரி, அந்த அனுபவத்தை நீங்கள் ஏற்றுக்கோங்க. நல்லது நடந்தாலும் சரி, துன்பம் நடந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது, சரிங்களா? எல் எதுவுமே சும்மா நடக்க போகிறதில்ல, எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் உண்டு. எனக்கு நான் ஏன் இப்போது இப்போ துன்பப்பட்டுட்டு இருக்கிறேன், கடந்த இரண்டு வருடங்களாக நான் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடக்க மாட்டேங்குது, தொழிலில் மந்தமாக இருக்குது, வேலை மாற்றம் நடக்க மாட்டேங்குது, வேலை செய்கிற இடத்துல வந்து நிறைய பேர் நம்மளை வந்து திட்டிகிட்டே இருக்கிறாங்க, இல்லை நம்ம அவங்க கேட்ட அளவுக்கு நம்மளால் ஒர்க் பண்ண முடியல, சில விஷயங்கள் புரிய புரிய மாட்டேங்குது, எப்படி மற்றவங்களாம் நல்லா வேலை செய்கிறாங்க, நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, எல்லாமே நல்லா இருக்குது, பட் நம்மளால் ஏன் பண்ண முடியல, எல்லாமே இருந்தும் கூட வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லை ஏன், மனைவியால் தொந்தரவு இருக்க ஏன், நான் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விதமான மன சிக்கல்களை, குழப்பங்களை நீங்கள் போராடிட்டு இருக்கிறதுங்க வெளிப்படையாக தெரியுது. அது எல்லாமே வந்து நிச்சயமாக படிப்படியாக படிப்படியாக மாறும். கும்பராசிக்காரங்களுக்கு என்றைக்கும் நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். கும்பம் அப்படிங்கிறது ஒரு ரகசியமான ஒரு ராசி. அதில் வந்து ஆயிரம் விஷயங்கள் மறைந்து இருக்கிறது, சரிங்களா? அது வந்து பலவிதமான சனி பகவான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சூரியனை சுற்றி வருவார். மந்தன் நம்ம சொல்லுவோம், மெதுவாக தான் அவர் செயல்படுவார். ஆனால் அவரே தான் மனிதனுக்கு தேவையான ஆயிலை கொடுக்குறாரு. சனிக்கு காரணம், அதாவது இரும்புக்கு காரணம் சனி பகவான் தான். இந்த உலகத்தில் இரும்பு மட்டும் இல்லைன்னா எந்த ஒரு மெக்கானிசமும் இயந்திரங்களும் கிடையாது. அதன் போல தான் கும்பராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப இந்த பூமிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அவங்களால தான் இந்த மனித சமுதாயமே இயங்கி கொண்டிருக்கிறது. நிறைய விஞ்ஞானிகள், நிறைய புத்திசாலிகளை இந்த ராசியில் தான் பிறந்திருக்காங்க. உங்களுடைய நிதானத்தையும் பொறுமையும் கிண்டல் அடிக்கிறவங்க கூட உங்ககிட்ட இருந்து தான் நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்குவாங்க. ஸோ உங்களை வந்து யாராவது உதாசீனப்படுத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் எல்லளவுமே அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதுக்கான நேரம் வந்து வரப்போகிறது. ஸோ அதுக்கான அடித்தளம் வந்து இன்னையிலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த விஷயத்தையுமே யாருக்கிட்டையுமே அழகாக சொல்லி பேசணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே வந்து யார்கிட்ட எப்போ பேசணும், எப்படி பேசணும், எந்த அளவுக்கு பேசணும், சீக்கிரமாக ஒருத்தவங்கிட்ட எப்படி நம்ம வந்து கலந்திக்கணும், கலந்து பேசணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. புதிய நபர்கள்கிட்ட கலகலன்னு பேசுறதுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ எப்பயுமே எல்லா நாளுமே சிறந்த ஒரு நாள் தான். இன்றைய கோச்சாரத்தின் அடிப்படையில் இன்றைய நாள் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சம் அடைந்து பத்தாம் பாவத்தில் இருக்க இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் அடிப்படையில் நல்ல வேலை அமைப்புகள் கிடைக்கும். தொழில் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். இது வரைக்கும் நான் வந்து என்னுடைய மனைவி குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கே நான் பயணம் செஞ்சு வரணும், இல்லை புதுசாக ஒரு நாட்டுக்கு நான் பயணம் செஞ்சு போகணும், அந்த இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்து எனக்கு சரியில்லை அப்படின்னு நினச்சா கூட மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு விருப்பமான இடத்துல வந்து நல்ல வேலை கிடச்சி நல்ல வருமானம் கிடச்சி சக்ஸஸ் ஆகக்கூடிய அனைத்து விதமான வாய்ப்புகளுக்கும் இன்றைக்கி ஒரு அஸ்திவாரம் மிக்க ஒரு நாளாக தான் இன்றைக்கி அமையப் போகிறது. கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் புதிய பொருட்கள் உங்களால் வாங்க முடியும். நான் லோன் வாங்கி வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன், லோன் வீட்டுக்கு வந்து பெரிய மாதம் மாதம் லோன் கட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கூட அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகிறது. அதை சமாளிக்கக்கூடிய பணம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நோயிலேருந்து நீ ப நோயால் நான் க பாதிக்கப்பட்டு இருக்கிறேன், நிறையா செலவுகள் வந்து மருத்துவத்துக்கே போயிட்டுருக்கு, என்னால் சேமித்து வைக்கவே முடியலன்னு நினச்சா கூட இதுக்கு மேலே விதி ஒரு வழி கிடைக்கும், நிச்சயமாக உங்களால் சேமிக்க முடியும். கவலைப்படாதீர்கள். ஆக மொத்தம் கும்பராசிக்காரர்கள் தைரியமாக இருக்க வேண்டிய ஒரு நாள், முயற்சி செய்யக்கூடிய ஒரு நாள், சோம்பலை தூக்கி எறிய வேண்டிய ஒரு நாள். நன்றி.